மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன தரப்போகிறது? மீனராசிக்காரர்களுக்கு ஒன்று பத்துக்குடையவன் ஒன்று பத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறான். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் உச்சமடையும் ஒருவர் உழைக்க தயாராகிறாரோ அவருக்கு உலகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உழைக்க தயாராயிட்டீங்க. ராசிநாதன் ஒன்று பத்துக்குடையவன் உச்சமாகி விட்டான். உச்சமாக விடும்போது என்ன மருத்துவம்னு பேர். சந்திரன் வந்து என்றைக்குமே மீனராசிக்காரர்களை சந்திரன் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார், ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். அப்போ ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் போது குரு சந்திர யோகம் நீங்கள் நடக்க மாட்டீங்க, ஓடுவீங்க, ஜிம்முக்கே போவீங்க, அடுத்த படிநிலைக்கு போவீங்க. காரணம் ஐந்தாம் இடமாக என்பது யோகஸ்தானம். அந்த யோகஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவது சந்திர பகவானுடைய அருளாசியை பெறுவதைப் போல சந்திரன் உங்களுக்கு அருளாசி தருகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிச்சாரமாக செல்லுகிறார். இதுதாங்க குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி தான் இது. அடுத்த வருடம் மே மாதம் நடக்க வேண்டிய குரு பெயர்ச்சி ஒரு முன்னூட்டமாக இந்த அக்டோபர் மாதமே நடக்கிறது. ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அக்டோபர் மாதம் ஆரம்பித்த குரு பெயர்ச்சி டிசம்பரோட ஃபர்ஸ்ட் வீக்லலாம் திரும்ப குரு ரிட்டர்ன் பேக் டு மிதுன ராசிக்கே வந்துடுறார். மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு சென்ற குரு மீண்டும் மிதுனத்துக்கே வந்து விடுகிறார். இருந்தாலும் இந்த ஒரு மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி அடுத்த பொசிஷனுக்கு கடகத்திற்கு செல்லுகிறது. இதில் என்ன ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னா, கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த ஒரு மாதம் நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, குரு பகவானுடைய உச்ச பலன்களை அனு அனுபவிப்பீர்கள். அதனுடைய அவருடைய அருளாசி கிடைக்கப் பெறுவீர்கள். ரெண்டு கூடையவனா பணம் கொட்டும், அஞ்சு கூடையவனா குழந்தை, ஏழு கூடையவனா திருமணம். நீங்க எந்த உங்க ராசிக்கு குரு பகவான் எந்த ஸ்தானத்திற்கு அதிபதியோ அந்த பலன் double the time, triple the time உங்களுக்கு கிடைக்க போகிறது. அவ்வகையிலே யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்க போகிறது, யார் யாரெல்லாம் சூப்பராக இருக்க போகிறோம் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிச்சார பயிற்சி என்ன தரப்போகிறது? மீனராசிக்காரர்களுக்கு ஒன்று பத்துக்குடையவன் ஒன்று பத்துக்குடையவன் ஐந்தாம் இடத்திலே உச்சம் பெறுகிறான். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் உச்சமடையும் பொழுது நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்க தான் ஃபஸ்ட்டு.
எந்த தொழிலும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு, நம்பர் ஒன் போஸ்டிங் நீங்கள் தான். கவலைப்படாதீங்க. எந்த ஒரு தொழிலை நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த தொழிலிலே நீங்கள் முதல் நிலை பெறுவதற்கான எல்லா விஷயங்களும் நடக்கும். முதன்மை பெறுவதற்கான. சார் வாழ்க்கையில் என்ன பெரிய பெருமைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். ஒரு மீன் வளர்க்குற கடை வச்சுருக்கேன் சார், நம்ம கடை தான் பிரதானமான கடையாக இருக்கணும். சிட்டிக்குள்ளே நம்மளை தாண்டி தான் எதாக இருந்தாலும் நடக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம சொல்லணும். கஸ்டமர் ரெஸ்பான்ஸு, கஸ்டமர் ஃபீட்பேக்கு எதாக இருந்தாலும் சரி சார், வாழ்க்கையில் அந்த படிநிலையை அடையிறதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த படிநிலையை நீங்கள் அடையணும். அந்த படிநிலையை நீங்கள் அடையிறதுக்கு என்ன தேவை? அந்த படிநிலையை அடையிறதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தேவை. என்னவென்றால் நல்ல நேரமும் நல்ல கடுமையான உழைப்பும். பத்துக்குடையவன் உச்சமாகும் பொழுது தொடர்ந்து வேலை செய்வீங்க. நல்லா இந்த சொல்லுவாங்க பாருங்க, மாடு மாதிரி வேலை செய்கிறேன் சார்னு, அதை விட மோசமாக வேலை செய்வீங்க. மீனராசிக்காரர்களை அப்படி கசக்கி பிழிய போகிறார் குரு பகவான். பிழிஞ்சு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா சுத்தமாயிடுவீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். யார் ஒருவர் உழைக்க தயாராகிறாரோ அவருக்கு உலகத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உழைக்க தயாராகிட்டீங்க. ராசிநாதன் ஒன்று பத்துக்குடையவன் உச்சமாகி விட்டான். உச்சமாக விடும்போது என்ன ஆகிறது? தொழில்காரகன். தொழிலில் டாப்பில் போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க. உங்களை அடிச்சுக்க முடியாது. இனிமே உங்களை அசைச்சிக்க ஒருத்தன் பிறந்து வரணும். ஐந்தாம் வீடு என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது யோகத்தை தருகிறார். யோகத்தை தருகிறார். யோகம் என்பது உங்களுக்கு அப்படியே விளையாடும். என்ன யோகமாக இருந்தாலும் சரி, புத்திர யோகம், புத்திர புத்திர யோகம் இருக்கிறது, திருமண யோகம், வெளிநாட்டு யோகம், வித்யா யோகம், படிப்பு யோகம், என்ன யோகம் இருந்தாலும் சரி, அந்த யோகங்கள் எல்லாத்தையும் அப்ரூவ் பண்ணுறார் சார் குரு. ஐந்தாம் இடத்துல வந்து முக்கியமாக பிள்ளை இல்லாதவர்களுக்கு குழந்தை கொடுக்குறார். மீனராசிக்காரர் சார், ரொம்ப நாளாக தே நான் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத டாக்டர் கிடையாது. எனக்கு உடம்பு மட்டும் சரியாகவே இல்லை சார், என்ன செய்யறதுனே தெரில. கேட்டால் இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளங்கிறாங்க. எனக்கு என் ஒய்ஃபுக்கும் குழந்தை இல்லை சார். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை கிடைக்க போகிறது. எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளாலே புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது. இந்த புத்திர பிராப்தி ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அது மட்டும் இல்லாமல் இறை அருள்னு வச்சுக்கலாம். இறைவன், இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் அடுத்த படிநிலை அடைவார்கள். கோயில் மற்றும் அது போன்ற திருப்பணிகள்லாம் இருக்கிறவங்கெல்லாம் அடுத்த படிநிலை அடைவார்கள். பெரும்புகழ், பிரபலத்துவம் பேர். சந்திரன் வந்து என்றைக்குமே மீனராசிக்காரர்களை சந்திரன் ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். ராஜாவாக்கி அழகு பார்ப்பார். அப்போ ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் போது குருச்சந்திர யோகம் ஏற்பட்டு ராஜாவாக்கி அழகு பார்க்க போகிறார். நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் நீங்கள் தான் சார் டாப்பரு, முதன்மை பெறுகிறீர்கள். அந்த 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 இடம் உங்களுக்கு தான். உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. இந்த முதன்மை பெறுகிறீர்கள்.
இப்போ ராசிநாதன் ஒன்று கூடியவனும் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது உடம்பு நிலை சரியாகிறது. சார் டாக்டர்லாம் கை விரிச்சிட்டாங்க சார், என்ன பண்ணுறதுனே தெரில சார், உடம்பு பாடாப்படுத்துது. கவலையப்படாதீங்க, ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது உடல்நிலை சரியாகிவிடும். அது என்ன பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, உடம்பு நிலை சரியாயிடும். பல பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். சில பேர் ஐசியூவில் இருப்பீங்க. ஐசியூவில் இருக்க பேஷண்ட்டெல்லாம் தயவுசெய்து இதை கேளுங்க. மீனராசிக்காரர்கள் நீங்கள் டாக்டர் டாக்டர் சொல்கிறத டாக்டர் எந்திரிச்சு நடமாடலான்னு சொல்லுவார், அவ்வளோதான். நீங்கள் நடமாட மாட்டீங்க, ஓடுவீங்க, ஜிம்முக்கே போவீங்க, அடுத்த படிநிலைக்கு போவீங்க. காரணம், ஐந்தாம் இடமாக என்பது யோகஸ்தானம். அந்த யோகஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறுவது சந்திர பகவானுடைய அருளாசியை பெறுவதைப் போல. சந்திரன் உங்களுக்கு அருளாசி தருகிறார். எல்லாம் வல்ல எம்பெருமான் சந்திரனின் அருளும் குரு பகவானின் அருளுமாக சேரும்போது மனோதிடம் அதிகமாகிறது. வாழ்க்கையில் அட போடா எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், தைரியம் வந்துடும். சும்மா கிடையாது சார், வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து பார்க்கலாம் சார். மூணு கேரக்டர் இருக்கான். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் காட்டணும். அவருக்கு அவங்க கூட சேருங்க, நல்லா இருப்பீங்க லைஃப்பில். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் பார்க்கணும். இவங்க கூட சேருங்க, அவன் ஏதோ புதுமை விரும்பி என்னன்னு பார்க்கணும்னு நினைக்கிறான். இன்னொரு கேரக்டர் இருக்கான், வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்து தான் தீரணும். இவங்கெல்லாம் சேராதீங்க, இவங்கெல்லாம் பேட் பாய், வாழ்ந்து தான் தீரணுமாம்ல, அப்படி நீ வாழவே வேணாம் போடா. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சமடையும் பொழுது பாசிட்டிவான எண்ணங்கள், நான் முன்னுக்கு வருவேன், நான் ஜெயிப்பேன், இந்த உலகத்தையே ஜெயிப்பேன் போன்ற எண்ணங்கள் வரணும். சார் நீங்கள் எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு கருவி கையில் எடுங்க சார். மீனராசிக்காரர்கள் ஒன்று பத்து கூடையவன் ஐந்தில் இருக்கும்போது ஒரு நல்ல வார்த்தை சொல்கிறேன், எல்லாத்தையும் ஜெயிக்கணும் முடியும், நல்லா வேலை பாருங்கள், அவ்வளோதான். பத்துங்கிறது தொழில், நீங்கள் என்ன தொழிலில் பண்ணுறீங்களோ அந்த தொழிலில் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பாருங்கள், நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. அந்த தொழிலை நேசிங்க, காதலிங்க, அந்த தொழிலுக்காக உங்களை டெடிகேட் பண்ணுங்கள். சாயந்தரம் அஞ்சு மணி ஆனால் போயிடுறீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது, யாராலையும் திருத்த முடியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களை விட்டு கெட்ட விஷயங்கள் என்று ஒழிகிறதோ, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்று நடக்கிறதோ, அண்டர் தன்னை போல் நீங்கள் நல்லா இருப்பீங்க. What is good time, what is bad time? Good time is nothing but you are focusing your job. What is bad time? Bad time is nothing but you are losing your job. உங்களுடைய எண்ண சிதறல், உங்கள் கவன சிதறல், நீங்கள் கவனத்தை என்ன பண்ணுறீங்க, மிஸ் பண்ணுறீங்க. வேலை மேலே இருக்குது, ஒன்று வேலை மேலே இருக்கணும், அல்லது அல்லது வேறு மேலே இருக்கணும், அதெல்லாம் வேறு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. மீனராசிக்காரர்கள் அக்டோபர் பதினெட்டுலேருந்து இந்த டிசம்பர் வரைக்கும் ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். உங்களுக்கு ஜெயில் மாதிரி தான். வேலை பார்த்துட்டே இருங்க, வேலை பார்த்துட்டே இருங்க. டிசம்பர் மாதம் நீங்கள் பொன்னான பலன்களை அனுபவிப்பீர்கள். அடுத்த வருஷம்லாம் மிகப்பெரிய குபேரனா கோடீஸ்வரனாக இருப்பீங்க. மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. குரு அதிச்சார பயிற்சிக்கான பலன்களை உங்கள் ராசிக்கு பார்த்தீர்கள். இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும். குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. குருவை வேண்டிக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள், அல்லது பாடி, நம்ம சென்னையில் இருக்கிற திருவலியதாயம் பாடியில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே மடம் இந்த ஸ்ரீமடம் தான். இந்த ஸ்ரீமடத்துல விஷ்ணுமாயா ஆறு அடி உயர பெரிய சிலையா வேற எங்கேயுமே கிடையாதுங்க, உலகத்துல வேற எங்கேயும் கிடையாது. ஆறு அடி உயர பெரிய கல் சிலையாக இங்குதான் எழுந்தருளுகிறார் விஸ்வரூபமாக. வருபவர்க்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாக கேட்பவற்றை கொடுத்து கொண்டே இருக்கிறார் இந்த விஷ்ணுமாயா. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த சாத்தனுடைய ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை பெறுங்கள். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணி தரோம். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுங்கள். உடனே அழைங்க. உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.